வணக்கம் நண்பர்களே. Ajith Kumar அவர் பொதுவாக பேட்டிகள் தான் அண்மை காலத்தில் கொடுக்கறதில்ல. ரொம்ப யோசித்து அல்லது தேர்ந்தெடுத்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் பேட்டிகள் தராரு. தமிழ் பத்திரிகைகளில் கடைசியாக அவரை பேட்டி எடுத்தது ஆனந்த விகடன் நினைக்கிறேன். அதன் பிறகு சன்னில் ஒரு முறை பேட்டி கொடுத்தாரு. அதன் பிறகு வந்து அவர் பேட்டிகள் தருவதை அறவே தவிர்த்துட்டார். அதே போல் பொது வெளியில் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதையும் வந்து அவர் தவிர்த்துடுறாரு. அது அவர் நடித்த படம் தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு அல்லது ஆடியோ வெளியீட்டு விழா அல்லது படத்தினுடைய ப்ரீ ரிலீஸு, இப்படி ஏகப்பட்ட நிகழ்வுகள் இருக்குது ஒரு படத்துக்கு. அவர் வந்து படம் நடிக்க ஒப்புக்கொள்ளும் போதே இந்த கண்டிஷன்லாம் போட்டுடுறார். இந்த நிகழ்ச்சிகள் எதுலையுமே நான் கலந்துக்க மாட்டேன், என்ன நீங்கள் கம்பல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து அஜித்தோட கண்டிஷன். அது வந்து அவருடைய அக்ரிமெண்ட்லேயே வந்து இடம்பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கவனமாக அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பை தவிர்ப்பதற்கு காரணம் என்னன்னா, தேவையற்ற செய்திகள் வந்து வெளிவருது. நம்ம ஒன்று சொன்னால் அது வேற மாதிரி வெளியில் வருது. அது தொடர்ச்சியாக சர்ச்சைகளை உருவாக்குது, ரசிகர்கள் மத்தியில் மோதலை உருவாக்குது. இதற்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, நமக்கு தேவையில்லை இது அப்படின்றத அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு இதை யோசித்து அறவே வந்து தவிர்த்துட்டார். இப்போ அண்மை காலத்தில் அவர் மங்காத்தாவுக்கு பிறகு, நான் சொல்றது மங்காத்தா வரைக்கும் வந்து அதை பண்ணாரு. மங்காத்தாவுக்கு பிறகு வந்து அவர் உறுதியாக நின்றார், நம்ம வந்து பேட்டிகள் தரக்கூடாதுன்னு. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் அவர் வந்து இந்த பொதுவெளியில் பேட்டிகள் தருவது, பொதுவெளியில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, பேசுறது, இது எல்லாத்தையுமே அறவே வந்து தவிர்த்துட்டார். இப்போ வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளாக அவர் வந்து அந்த கார் பந்தயங்களில் ரொம்ப மும்முரமாக கலந்துக்கிறார் வெளிநாடுகளில். அந்த கார் பந்தயங்களின் போது அங்கே வந்து பத்திரிகையாளர்கள் வருவதை வந்து அவராலும் தவிர்க்க முடியாது. அதே அவர் நினைச்சா வந்து அதை கூட அவாய்ட் பண்ணலாம். ஆனால் சரி நம்ம பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த அந்த மீடியா நண்பர்களை வந்து அவர் பேசுகிறார், தன் மனதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சொல்றார். அப்படி முதல் முறையாக துபாயில் அவர் கார் பந்தயத்தில் கலந்துக்கிட்டு அதில் மூன்றாவது இடம் பிடிச்சார் இல்லையா? அப்போ அங்கே கூடிய ரசிகர்கள் கூட்டம், அவர்கள் காட்டிய அந்த உற்சாகம், அவர்கள் கொடுத்த அன்பு, இதெல்லாம் பார்த்த பிறகு வந்து அஜித்துக்கு ஒரு சின்ன மனமாற்றம் அப்படின்னு நினைக்கிற அவர் வந்து தன்னுடைய மனதில் இருப்பதை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சார். அப்போதான் வந்து அவர் வெளிப்படையாக சொன்னார், என்னுடைய ரசிகர்களாகட்டும் விஜய் ரசிகர்களாகட்டும் யாருமே வந்து மோதிக்காதீங்கப்பா, எல்லாம் பீஸ்ஃபுல்லாக படத்தை என்ஜாய் பண்ணுங்க, படம் பாருங்க, கொண்டாடுங்க, ஜாலியாக இருங்க. படம் பார்க்கறது எதுக்கு? சண்டை போட்டுக்கிறதுக்கா, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதுக்கு, அசிங்கமாக திட்டிக்கிறதுக்கா? படம் பார்த்து ஜாலியாக தானே இருக்க போறீங்க, அப்படி சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்டியில் சொன்னார். இப்போ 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 ஒரு சமீப சமீபமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அது வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, கரூர் சம்பவம் குறித்து அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கரூர் ஸ்டாம்பீடில் இவ்வளோ பேர் செத்துட்டாங்களே, இதற்கு இந்த நடிகர் தானே பொறுப்பு, அவரை பார்க்க தானே வந்தாங்க, அவர் தானே கூட்டினாரு, அவர் வந்து பொறுப்பை தட்டி கழிக்கிறாரு அப்படிங்கிற அந்த கேள்வியை வந்து அவர் தவிர்க்கலை.
வேற யாராக இருந்தாலும் நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அதுக்கு போல்டாக பதிலும் சொல்லிட்டார். கரூர் ஸ்டாம்பீடுக்கு ஒருத்தரை மட்டும் பொறுப்பாக்க முடியாதுங்க, எல்லோருமே அதற்கு பொறுப்பு தான். குறிப்பாக அங்கே வந்து கூடிய கூட்டமும் அதற்கு பொறுப்பு தான். அவங்க கூப்பிட்டாங்கன்னா இவங்க எதுக்கு அவ்வளோ பேர் குவியறாங்க? ஒருத்தர் கூப்பிடுறாரு, வாங்கன்னு கூப்பிடுறாரு, அதுக்கு இவ்வளோ பேர் குவிந்து ஒருத்தர் ஒருத்தர் மோதி நெரிசல் ஏற்பட்டு இவ்வளோ பேர் சாகணுமா? அது வந்து இந்த சினிமா துறை மீதே ஒரு மோசமான பிம்பத்தை ஏற்படுத்தலையா? நாளைக்கு வந்து இந்த திரைத்துறையை தானே வந்து அத்தனை பேரும் வந்து திட்டுவாங்க, கழுவி ஊற்றுவாங்க. அதனால இது அத்தனை பேருக்குமே இதில் பொறுப்பு இருக்குது, அந்த நடிகரும் உள்பட அப்படிங்கிறத தான் வந்து அவர் சொல்லியிருந்தார். இது மீடியாவில் வந்து வெவ்வேறு விதமாக இது திரித்து கையாளப்படுது. சிலர் வந்து விஜய்க்கு அஜித் வந்து ஆதரவு அப்படின்னு சிலர் போடுறாங்க. இன்னும் சிலர் விஜய்க்கு அஜித் வந்து எதிர்ப்பு, இந்த கூட்டம், இந்த கரூர் ஸ்டாம்பீடு இதில் இவ்வளோ பேர் செத்ததுக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு அஜித் சொன்னார் அப்படின்னு இன்னும் சில பேர். இன்னும் சில பேர் வந்து அஜித் வந்து விஜய் மீது தனக்கு இருக்கிற பகையை வந்து தீர்த்துக்கிறதுக்கு இது சரியான டைமை பயன்படுத்துறாரு. இப்படி பலரும் பல கோணத்தில் கிட்டத்தட்ட அவர் சொன்ன கருத்தை பத்து ஆங்கிள் போடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுறாங்க. இப்போ நான் பேசுறேனே இதே மாதிரி வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒரு கண்டென்ட். ஏன்னா அஜித் வந்து விஜயை பற்றி ஓப்பனாக பேசுவாருன்னு அவங்க யாருமே எதிர்பார்க்கல. அவர் இதை கேட்ட உடனே வந்து அது இமிடியேட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுறது, எதுவும் எதையுமே வந்து தயங்கலை, மறைக்கலை. இதுக்கு அவர் மட்டும் பொறுப்பு இல்லைங்க, பட் அவரும் பொறுப்பு தான். அதே நேரத்தில் அவர் கூப்பிட்டாருன்னா உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? இங்கே போனால் இவ்வளோ பேர் கூடும், நம்ம இவ்வளோ நெரிசல் ஏற்படும், இந்த இடத்துல வந்து நம்ம மாட்டிப்போம், நமக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுன்ற அளவுக்கு எல்லாமே தெரியல, தெரிஞ்சு ஏன் போறீங்க அப்படின்னு அஜித் வந்து மக்களை பார்த்தும் கேட்கிறார். இது ஒரு விதத்துல விஜயை வந்து அவரு தட் தட்டி கேட்கிறார் ஒரு வகையில். இந்த விஜய்க்கு ஒரு குட்டு வைக்கிறாரு, கூடவே இந்த மக்களுக்கு வந்து பலமான ஒரு குட்டு வைக்கிறார். ஏன்டா அவன் பின்னாடி போறீங்க, ஏன் போய் சாவறீங்க? நீங்க ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பாக்குறீங்க, எல்லா இடத்துல வந்து இந்த மாதிரி தற்குறிகள் வந்து அடிச்சுக்கிறதையும் கூட்டமா சேர்ந்து வந்து மிகப்பெரிய ஒரு நெரிசலை ஏற்படுத்துறதையும் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. ஏன் அப்புறமா திரும்ப திரும்ப வந்து இதே மாதிரி கூடுறீங்க? ஒரு கண்ட்ரோல் வேணாம், உங்களுக்கு கட்டுப்பாடே இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிறத வந்து அஜித் நேரடியான வார்த்தைகள்ல கேட்கலே தவிர அந்த கேள்வி அஜித்தினுடைய அந்த கருத்தில் உள்ள இருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரா, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரா, அவர் கருத்துல என்ன உண்மை இருக்குன்றது உங்களுக்கே புரியுதா இல்லையா? ஆனா ஆள் ஆளுக்கு வந்து இதை வைத்து ஒரு பரப்புரையை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தான் வந்து அஜித் தவிர்க்க விரும்புறது.
நம்ம ஒன்று சொல்கிறோம், அதை ஹானஸ்டாக யாராவது எடுத்துக்கிட்டாங்களான்னு யாரும் எடுத்துக்கிறது இல்லை. நம்ம சொல்கிறத வந்து ஆளாளுக்கு அவரவர் மன விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து திரிக்கிறாங்க, மடைமாற்றம் செய்கிறாங்க. ஒரு அவங்களுக்குன்னு ஒரு கருத்தை வந்து உருவாக்கி அதை வந்து இதுதான், இதனால தான் இப்படி தான் பண்ணார் அஜித்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொது வெளியில் வைக்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குது அப்படிங்கிற அந்த உணர்வுல தான் வந்து அஜித் பொது வெளியில் பேட்டிகள் கொடுக்கறத தவிர்க்கிறது, ஊடகங்களை தவிர்க்கிறது, பொது வெளியில் தோன்றுவதை தவிர்ப்பது, மைக்கில் பேசுறதை அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இதுக்காக தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் கேப்புக்கு அப்புறம் அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதை சொன்னால் உடனே வந்து அதற்கு பல்வேறு விதமான பொடிப்புரைகளை வந்து ஒவ்வொருத்தரும் எழுதுறாங்க. பட் அவர் சொன்னதுக்கு ஆனஸ்டான அர்த்தம் வந்து இதுதான். அவன் கூப்பிட்டான், அவன் கூப்பிடுறது அவனுடைய உரிமைன்னே வச்சுக்கோங்க. ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டேன், என்னுடைய கருத்தை சொல்ல நான் ஒரு பரப்புரைக்கு வரேன், வாங்க அதை கேளுங்கன்னு அவன் கூப்பிடுறான். ஆனால் அப்படி கூப்பிடும்போது போகிற நீங்கள் கண்ட்ரோலாக இருங்க, போகிற நீங்கள் கட்டுப்பாட்டாக இருங்க. ஏன்னா அங்கே வந்து ஒரு பொதுவாக ஒரு இடத்துல பொது வெளியில் கூடும்போது ஒரு அப்போ ஒரு மாப் மென்டாலிட்டின்னு ஒன்று இருக்குது. மொத்தமாக ஜனங்க கூடும்போது அங்கே ஒரு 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 சின்ன அசம்பாவிதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் அடிச்சிடுறான், உடனே கூட்டம் பெரிய கூட்டம், அவன் அடிச்சிட்டான்ல நம்மளும் ஒன்று வைப்போம்டா, என்னன்னே தெரியாது, நம்மளும் ஒன்று வைப்போம். அதுதான் வந்து கூட்ட மனப்பான்மைங்கிறது. அந்த மாப் மென்டாலிட்டிங்கிறது எப்படி வேணா மாறும், அதுக்கு நல்லது கெட்டதே தெரியாது. இந்த கூட்டத்தில் இந்த நெரிசலில் ஒரு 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 சின்ன அசம்பாவிதம் ஏற்பட்ட உடனே அங்கே இருக்கிற மக்கள் வந்து திருச்சி ஓட தான் பார்க்குறாங்க. அப்படி ஓடும்போது தன் காலில் யார் மிதிப்படுறான், யாரை நம்ம உதைக்கிறோம், யார் மேலே மோதுறோம், யார் யாருக்கு பாதிப்பு ஏற்படுது, யார் சாவறா, இதை பற்றில யாரும் கவலையப்பட மாட்டாங்க. அந்த இடத்துல தான் தப்பிச்சு போயிடணும். அல்லது அங்கே பத்து பேர் அடிக்கிறாங்க, பத்து பேருக்கு அடி விழுதுன்னா அந்த ஒரு அடி நம்ம கையா இருக்கணும். இப்படி நினைக்கிற அந்த மனப்பான்மை தான் அந்த கூட்ட மனப்பான்மை. அதிலிருந்து நீங்கள் விலகி நிற்கணும். அப்படி போனாலே உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால நீங்களும் சிந்திக்கணும், இதற்கான பொறுப்பு மக்கள்கிட்டையும் இருக்குது அப்படிங்கிறத அஜித் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப நிதானமாக வந்து அவர் தன்னுடைய இதை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இதில் அஜித்துக்கு அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவெல்லாம் தெரிவிக்கல. நியாயம் என்னவோ நடுநிலையாக ஒரு பார்வை, இந்த கூட்டத்தில் இவ்வளோ பேர் செத்ததுக்கு என்ன காரணம்னு ஒரு ஒரு நடுநிலை பார்வை ஒன்று இருந்தால் அது எப்படி இருக்குமோ அதை வந்து அஜித் பதிவு பண்ணுறாரு. அதே நேரம் இதில் விஜய்க்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. அதில் ஒன்றும் மறைமுகமாக சொல்ல கூட ஒன்றும் இல்லை. அவர் மட்டும் பொறுப்பு இல்லை, ஆனால் அவரும் பொறுப்பு தான். அதை வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இதை விஜய் ஏற்றுக்கிறாரோ ஏற்றுக்கலையோ, அவருக்கு என்ன பதில் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒரு திரைத்துறையிலிருந்து ஒரு சக போட்டியாளர், விஜய்க்கு சக போட்டியாளராக பார்க்கப்படுகிற அஜித் வந்து தனது கருத்தை ஒரு ஓப்பன் மைண்டாக யாருக்கும் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அது வந்து உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். சினிமாவில் அத்தனை ஹீரோக்கள், இவ்வளோ ஹீரோக்கள் இருக்காங்க, அத்தனை பேருக்குமே வந்து தெளிவான ஒரு மனப்பான்மை வேண்டும். நான் வந்து ஒரு சேனலில் பேசும்போது சொன்னேன், அஜித் ஏன் ரசிகர்களை ரசிகர் மன்றங்களை கலைச்சாரு, ரசிகர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, இவங்களை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? இவ்வளோ ரசிகர்களை சேர்க்குறோம், சேர்த்து இந்த மன்றங்களை அப்படியே வளர்த்து இந்த மன்ற நிர்வாகிகளுக்கெல்லாம் வந்து நம்ம அவங்கள வந்து போஷாக்கு பண்ணி, அதாவது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அவங்கள வந்து செலவு பண்ணி அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்கள அப்படியே மெயின்டைன் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? அரசியலுக்கு வரணும், அல்லது வேறு ஏதாவது ஒரு அமைப்பு ஏற்படுத்தணும், அந்த அமைப்பு மூலமாக ஏதாவது பணி செய்யணும். இப்படி ஏதாவது ஒரு நோக்கம் இருந்தால் அதை செய்யலாம். எல்லாருக்குமே அந்த நோக்கம் இருந்தது. இப்போ ரஜினிகாந்த் உள்பட அத்தனை பேருக்குமே ஒரு நோக்கம் இருந்தது. இந்த ரசிகர் மன்றங்கள் வளர்ந்தா இதை ஏதோ ஒரு வகையில் வந்து பயன்படுத்துகிற நோக்கம் எல்லாருக்கும் இருந்தது. அஜித் வந்து அதை ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு இது வராது, சரிப்படாது, இந்த மன்றங்கள் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். இது ஒரு சுமை. எது ரசிகர் மன்றங்களுங்கிறது ஒரு பெரிய சுமை. ஏன்னா அவற்றை நிர்வகிக்கணும், அதற்கு ஒரு தலைமை நிர்வாகி வேணும். அந்த நிர்வாகியை வந்து எப்பயுமே வந்து நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவன் என்ன தப்பு பண்ணாலும் அது உங்கள் மேலே தான் வந்து விழும். அந்த நிர்வாகிகள் பண்ணுற அத்தனை தப்புக்கும் நீங்கள் தான் பதில் சொல்லணும். எடுத்து யோசிச்சு பாருங்க, ரஜினி படத்துக்கு ஒரு முதல் நாள் டிக்கெட்டை வந்து இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்னா உடனே குற்றச்சாட்டு யார் மேலே வருது? ரசிகர் மன்றங்கள். ரசிகர் மன்றங்கள் இப்படி பண்ணாது, அதனுடைய பொறுப்பு யாருக்கு வருது? ரஜினிக்கு வருது. அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த பேர்டன் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அவர் வந்து அதை கலைச்சார். ஓகேவா? ஸோ அப்படி எல்லா விஷயத்துலையுமே வந்து தெளிவான ஒரு பார்வை அஜித்துக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து அவருடைய இந்த அண்மைய பேட்டி வந்து நமக்கு உணர்த்துது. இதில் விஜய், Ajith வர்சஸ் விஜய் அப்படின்ற அந்த பார்வையை விட விஜய் பண்ணுறது சரியா தப்பா அதை வந்து ரொம்ப தெளிவாக உணர்த்திருக்காரு அஜித்.